மண்ணுக்குள்ளே மறைந்திருந்தது ஏனம்மா, என் கண்ணே அந்த காரணத்தை கூறம்மா. மண்ணுக்குள்ளே மறைந்திருந்தது ஏனம்மா, என் கண்ணே அந்த காரணத்தை கூறம்மா. 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே நீ எப்படி இருந்தாய் என்பதை நீயும் சொல்லம்மா. மண்ணுக்குள்ளே மறைந்திருந்தது ஏனம்மா, என் கண்ணே அந்த காரணத்தை கூறம்மா. காய்ந்த தழைகள் உன்னை மூடி என் தாயே, காவல் காத்த சங்கதியை நீ சொல் தாயே. மேய்ந்த மாடுகள் உந்தன் அருகில் என் தாயே, ஓய்வெடுக்கும் அழகை நானும் கண்டேனே. மண்ணுக்குள்ளே மறைந்திருந்தது ஏனம்மா, என் கண்ணே அந்த காரணத்தை கூறம்மா. குழவிக்கல் போல் நீ இருந்த காலத்திலே உன்னை தழுவி சேவை செய்தோரெல்லாம் பாக்கியரே. பிறவி புண்ணியம் எது என்றாலே என் தாயே, உன் அருகில் வாழும் கொடுப்பினை என்று சொல்வேனே. மண்ணுக்குள்ளே மறைந்திருந்தது ஏனம்மா, என் கண்ணே அந்த காரணத்தை கூறம்மா. பச்சை மலையின் தென்றல் காற்று என் தாயே, உன்னை தொட்டது உவகை கொண்டது என் தாயே. உன்மேல் பட்ட தென்றல் காற்றால் என் தாயே, என்றும் என் உயிர் வாழுது உன்னையே பாடுது என் தாயே. உன்மேல் பட்ட தென்றல் காற்றால் என் தாயே, என்றும் என் உயிர் வாழுது உன்னை பாடுது என் தாயே. என்றும் என் உயிர் வாழுது உன்னை பாடுது என் தாயே.